சுதந்திரத்திற்காக போராடிய சபை, சுதந்திரத்தை பெறப்போகிறோம் என்ற சபை, அவர்கள் அளித்த வாக்குறுதியை நம்பி திருப்பூர் குமரன் போன்ற இளம் வாலிபர்களும் பெண்மணிகளும் தங்கள் உயிர்களை தூக்கும் மேடையில் பலியிடும்படி செய்த இந்த காங்கிரஸ் சபை வைஸ்ராய் எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில் மெம்பர் பதவிக்காக மானத்தை விட்டு மரியாதை இழந்து அரசியல் வாழ்வில் பல்டியடித்து பெருமைக்கும் புகழுக்கும் இழுக்க தேடிக்கொண்டது. கிழக்கு முனையிலே போராடியது இந்திய நாட்டு விடுதலையை தேடித்தந்தவர்க்கு அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு பெரும் தியாகங்கள் செய்தவரான சுபாஷ் பாபுவா அல்லது ஜப்பானியர்களா என்பது இவர்களுக்கு தெரியாமலா இருக்கும்? தெரிந்தே அன்று தேசத்தை காட்டி கொடுத்து சுபாஷ் பாபுக்கு எதிராக செய்த துரோக கையெழுத்து சிம்லாவில் இடப்பட்டது. இதை விடவா நாட்டில் உற்பத்தி பண்ண வேண்டிய குழப்பம் பாக்கி இருக்கிறது? நீங்கள் செய்த துரோகம் ஆண்டவனுக்கு தெரியாதா? உண்மையில் உங்களுக்கு ஆண்டவனிடம் பக்தி இருக்குமேயானால், நான் வயது சிறியவனாக இருக்கலாம், அறிவிலும் உங்களை காட்டிலும் அதிகம் இல்லாதவனாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் செய்த துரோகத்தை உணராமலேயா இருக்கிறீர்கள் என்று கேட்கிறேன். ஜப்பானையும் ஜெர்மனியையும் சென்ற மகா யுத்தத்திலே அழித்த அமெரிக்கன் தாம் தான் சுகமாக வாழப் போகிறோம் என்று நினைத்தான். ஆனால் இன்றைக்கு அவதிப்படுகிறான். கொரியாவை கண்டு நடுங்குகிறான். உலகில் நானே தான் வாழ வேண்டும் என்று எண்ணியவர்கள் எவரும் ஒரு நாளும் அவர்கள் எண்ணியது போல் சௌக்கியமாக வாழ்ந்ததில்லை. இது சரித்திரம் கூறும் உண்மை. இன்று அமெரிக்காவோடு கொரியா யுத்தத்தில் இறங்கினால் இவ்வளவு நாளாக பெருமையுடன் வாழ்ந்த பிரிட்டனோ அணுகுண்டு தாக்குதலினால் அழிந்து போனாலும் போகக்கூடும் என்பதாக நான் அல்ல, இங்கிலாந்து தேசத்தில் தொழில் கட்சி மெம்பர் ஒருவன் பேசுகிறான். ஏழு வருடங்களுக்கு முன்னால் இந்தியாவையும் இது போன்ற நாடுகளையும் தாங்களே ஆண்டு கொண்டிருந்த போகிற ஆண்டு கொண்டு இருக்கிறோம் என்ற கனவு கண்ட ஆங்கிலேயன் இன்று யுத்த பீதி கொண்டு அழிந்து விடுவோமோ என்று அலறுகிறான் என்றால், அப்புறமுள்ள காங்கிரசுக்காரர்களே, சிறப்பாக இந்த காங்கிரசுக்காரர்களுடைய கட்சி தலைமை வகிக்கக்கூடிய ஸ்ரீமான் ஆட்சியார் அவர்களே, இந்த உலகில் நீங்கள் தான் வாழலாம், வாழ முடியும், வாழ வேண்டும். நீங்கள் அரசாட்சி பண்ண வந்தவர்கள் என்று எண்ணி விடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எதிர் தரப்பார்கள் எல்லோரும் அழிந்து போய்விட வேண்டும், அவர்களை அழித்து விட வேண்டும் என்பதற்காக நினைக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தேசம் இன்று சுதந்திரம் அடைந்து விட்டது. சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள் நாங்கள் தான் என்று சொல்கிறீர்கள். அப்படியா? தயவு செய்து அம்மாதிரி சொல்லாதீர்கள். சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்களில் நாங்களும் ஒருவர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், அதை ஒத்துக்கொள்கிறோம். சுதந்திர போராட்டத்திலே பெயர் ஊர் தெரியாத ஆயிரக்கணக்கான வாலிபர்களும் ஸ்திரீகளும் ஈடுபடவில்லையா? தூக்கு மேடையில் பலர் உயிரை விடவில்லையா? அகிம்சையால் மாத்திரம் சுதந்திரத்தை வாங்கிவிட்டீர்களா? உங்களுடைய போராட்டத்தில் பலாத்காரம் சம்பந்தப்பட்ட எதுவுமே நடக்கவில்லையா? இன்று எதிர்க்கட்சியில் இருக்கிற எங்களில் பலர் அந்த சுதந்திர போராட்டத்திற்கு உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுத்து போராட முன்வரவில்லையா? நாங்கள் சிந்திய ரத்தமும் ஆயிரக்கணக்கான இந்நாட்டு வாலிபர்கள் ஒட்டிய ரத்தமும் இன்று நீங்கள் முதல் மந்திரியாக வருவதற்கு உதவவில்லையா? மனசாட்சி உங்களுக்கு இருக்குமானால் அதை தொட்டு யோசித்து பார்க்க கூடாதா? இன்று நீங்கள் மந்திரியாவதற்கு அன்று நாங்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு மறியல் செய்து மாணவர்கள் கல்லூரிகளை விட்டு வெளியேறி சிறைக்கு செல்லவில்லையா? இவ்வளவையும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கூடாதா? கிடைத்ததான் சுதந்திரமா? இந்த பக்கத்தில் இருந்து ஸ்ரீமான் மாணிக்கவேலர் அந்த பக்கத்தில் சேர்ந்த பின் அவர் கடவுள் தன்மையை அடைந்து விட்டாரா? உங்கள் பக்கத்தில் உள்ள கடவுள் உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக எங்கள் பக்கம் வரமாட்டேன் என்கிறாரா? உங்களுடைய தியாகம் எங்கள் பக்கத்தில் இருப்பவருடைய இருப்பதை காட்டிலும் அவ்வளவு சிறந்ததாகுமா? நீடுடி காலமாக நீங்கள் பதவியில் இருப்பீர்கள் என்ற எண்ணத்தில் நீங்கள் செய்து வரும் அக்கிரமங்களுக்கு ஓர் எல்லைதான் இல்லையா? நீங்கள் நினைக்கிற சொல்லுகிற உண்மை கடவுள் எல்லா இடங்களிலும் என்ன சொல்லியிருக்கிறார்? அதற்கு அதிகாரம் உள்ள கையில் இருக்கிறது என்பதற்காக தப்பு செய்யக்கூடாது. அதிகாரத்தை வைத்து தப்பு செய்தவன் முன்னுக்கு வந்தது கிடையாது, வருவதும் கிடையாது என்பதை ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் ரொம்பவும் கடவுள் பக்தி உள்ளவர் போலவும் பாக்கி இருப்பவர்களுக்கு எல்லாம் கடவுள் பக்தி இல்லை என்பது போலவும் சொல்கிறீர்களே, அது சரியா? அது பொருத்தமா? அடக்கமாக்க இருக்க வேண்டாமா? தேசத்தில் பாகிஸ்தான் என்ற பரம பாதகமான ஒரு நாட்டு பிரிவினை உண்டு பண்ணும்படி சொன்னது தாங்கள் அல்லவா? பாகிஸ்தான் என்றால் ஜின்னாவுக்கு என்னவென்று தெரியுமா? பாகிஸ்தானை கொடுத்து விட்டால் இதனால் நமக்கு தொல்லை இருக்காது என்று நீங்கள் தானே சொன்னீர்கள். பாகிஸ்தானை கொடுத்த பிறகாவது இன்று அதனால் தொல்லை இல்லாமல் இருக்கிறீர்களா? காஷ்மீரில் இன்று நடக்கும் காரியங்கள் என்ன?
இரண்டாவதாக பாகிஸ்தான் கொடுக்கப்படுமானால் அந்த பாகிஸ்தானின் பொருளாதாரம் அழிந்துவிடும் என்று சொன்னீர்களே, அது என்ன ஆயிற்று? அவர்கள் ஏமாந்தார்களா? உங்களுடைய பய பணத்தின் மதிப்பை குறைத்து கொள்ளும்படி செய்தீர்களே தவிர அவர்கள் குறைத்து கொண்டார்களா? அவர்கள் கணக்குப்படி உங்கள் ஸ்டர்லிங் நிதியை கைப்பற்றி விடவில்லையா? உங்களுடைய பொருளாதாரம் என்னவாயிற்று? மூன்றாவதாக பாகிஸ்தான் கொடுத்த உடனேயே அந்த பிராந்திய இந்து மக்கள் அந்த பிராந்தியத்திலே வசிப்பார்கள், பாகிஸ்தான் பிரஜையாகி விடுவார்கள் என்று சொன்னீர்களே, பாகிஸ்தான் கிடைத்த உடனேயே ஒன்றரை கோடி இந்திய மக்களை அடித்து விரட்டவில்லையா? பாகிஸ்தானை பற்றி நீங்கள் சொல்லியதெல்லாம் என்னவாயிற்று? பாகிஸ்தானை நிலைப்படுத்தி கொண்டு விட்டான் அவன். பொருளாதாரத்தை உங்களிடமிருந்து அவமானமாக, அதாவது அவமானகரமாக தங்களுடைய ஸ்டர்லிங்கை குறைத்து கொள்ளாமல் உங்களிடமிருந்து அதிகாரத்தோடு வாங்கினான். நீங்கள் பணத்தை கொடுத்துவிட்டு ஏமாந்து நின்றீர்கள். காந்தியடிகளுடைய தவறான மரணத்துக்கு தங்கள் பாகிஸ்தான் யோசனை அல்லவா காரணம்? ஆச்சாரியாரே, உங்கள் அறிவு அப்போது எப்படி ஆயிற்று? நீங்கள் யாரை ஏமாற்ற பார்த்தீர்கள்? அவர்கள் உங்களிடம் ஏமாந்தார்களா அல்லது நீங்கள் ஏமாந்தீர்களா? கொஞ்சம் சொல்லுங்களேன். அரசியலுக்கு அறிவு மட்டும் இருந்தால் போதுமா? Politics certainly need brain, sir, but shoulder and head also must combine. Without shoulder, if the head is to proceed, there will be quixotic programs which will end in disaster. To work politics, a man must be in a position even to lay down his life at any place and in any moment. The only he will have some peace. By mere intrigue a man will not succeed, and the country that follows also will go wrong with him. அந்த நிலைமையிலேயே இவர்கள் சுதந்திரம் வாங்கிய பிற்பாடு நாட்டில் ஏற்பட்ட நிலைமை என்ன? பாகிஸ்தானில் மாட்டிக்கொண்ட ஒன்றரை கோடி மக்களின் கதி என்னவாயிற்று? அவர்கள் நடுச்சந்தையில் நிறுத்தப்பட்டார்களே. சொத்தை இழந்து, வாழ்க்கை நிலை இழந்து, மனைவி மக்களை இழந்து அலறி துடித்தார்களே. அதற்காக இங்கே இருக்கும் முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு ஓடு என்று ஆச்சாரியார் கோஷ்டி விரட்ட முடிந்ததா? நாட்டில் ஏற்பட்ட பற்பல தொழிலாளி பிரச்சனையில் ஒன்றையாவது வெற்றிகரமாக இவர்களால் தீர்த்து வைக்க முடிந்ததா? நூற்றி ஐம்பது வருஷங்களை அட்டை போல் நாட்டில் ஒட்டி கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர் நம் செல்வத்தை சுரண்டினார்கள் என்றாலும் உங்களுடைய ஐந்து வருட ஆட்சியிலே ஒவ்வொரு இந்திய நாட்டின் குடும்ப செல்வத்தையுமே சுரண்டி விட்டீர்களே, இல்லையா?
என்றைக்கும் இல்லாத தரித்திரம் உங்கள் ஆட்சியில் நாட்டை பற்றி கொண்டதே இல்லையா? பிரிட்டிஷ் ஆட்சியிலே இங்கு வாழும் மக்கள் ஒவ்வொருவருக்கும் பதினெட்டு அவுன்ஸ் ரேஷன் கொடுத்தார்கள் என்றால் உங்கள் ஆட்சியிலே கல்லும் மண்ணும் சேர்த்து ஆறு அவுன்ஸ் அரிசி போட்டீர்களே இல்லையா? சில இடங்களில் அந்த ஆறு அவுன்ஸ் அரிசி போடக்கூட வகையின்றி புண்ணாக்கை தின்னுங்கள் என்று புத்தி சொல்லவில்லையா சொந்த புத்தியற்ற மந்திரிகள்? இப்போது கணம் ராஜகோபாலாச்சாரியார் ரேஷனை எடுத்து விட்டார்கள் என்றால் எல்லோரையும் போல நானும் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் அதே சமயம் எப்போது ரேஷனை எடுக்க வேண்டும் என்பதே தனக்கே எல்லாம் தெரியும், தானே சாணிக்கியத்தில் வல்லுனர், தான் செய்யக்கூடிய காரியங்களில் தவறே இருக்காது என்றெல்லாம் எண்ணி இருமாப்பு கொள்ளும் மகானுபவர் ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் யோசிக்க மறந்துவிட்டார் என்று எண்ணும்போதுதான் இந்த ரேஷனை இப்போது எடுத்தது சரியாகாது என்று சொல்கிறேன். அறுவடை முடிந்ததும் எங்கு பார்த்தாலும் தீவிர கொள்முதல் நடந்த பிறகு கிராமங்களில் கொஞ்சம் கூட அரிசி இல்லாமல் மக்கள், விவசாயிகள் எல்லோரும் ரேஷன் கடைகளுக்கு தங்களுக்கு தினப்படி வேண்டிய அரிசிக்கு பார்த்து கொண்டிருக்கும் போது சர்க்கார் ரேஷனை ரத்து செய்துவிட்டு உங்கள் இஷ்டம் போல் வெளியிலே தானியத்தை வாங்கி சாப்பிடுங்கள் என்று சொன்னால் இது மக்களுக்கு செய்த அனுகூலமாக அல்லது மக்களுக்கு செய்து கொண்டிருந்த பொறுப்பை கைகழுவி விட்டு எக்கேடு கெட்டாவது மக்கள் போகட்டும் என்ற எண்ணத்துடன் மக்களுக்கு செய்த துரோகம் இல்லையா என்று நான் கேட்கிறேன்.